ஜெமினி பட ஹீரோயினி இப்ப கொடுத்திருக்க இந்த ஒரு பேட்டியில சொன்ன இந்த விஷயம் சோசியல் மீடியால பயங்கரமான அதிர்வை ஏற்படுத்திருக்கு. அதை பத்தி இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழ் இண்டஸ்ட்ரியில காலெடுத்து வச்ச ஒரு Kiran அப்படிங்கிற ஒரு ஹீரோயினி ஜெமினி படம் மூலியமா நல்ல ஒரு வரவேற்பும் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. அன்பே சிவம், வில்லன், Winner இந்த மாதிரி படங்கள் எல்லாம் நடிச்சு ரொம்பவே ஹிட் லெவல் கொடுத்தது மட்டும் இல்லாம ரசிகர்களுக்கு மத்தியில பெரிய வரவேற்பும் எதிர்பார்ப்பும் இவங்க மேல இருந்துச்சு. ஆனா ஒரு சில காரணமா அவங்களுக்கு படத்துல எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்காம கொஞ்ச நாள் காணாமலே போயிட்டாங்க. எங்க அவங்க அப்படின்னு தேடும் பொழுதுதான் இப்ப ரீசெண்டா சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறது தெரிய வந்தது. ஆம்பளை, முத்திர கத்திரிக்காய், இளமை ஊசல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில படங்கள்ல ஒரு சின்ன ரோல்ல நடிச்சிட்டு வந்தாங்க. ஆனா இப்ப அவங்க சோசியல் மீடியால ரொம்பவே கவர்ச்சியா புகைப்படங்களை ஷேர் பண்ணிட்டு வராங்க. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் யார் இவங்க, நம்ம Kiran தானா அப்படிங்கிற மாதிரி வாயப்படுந்து பாக்குற அளவுக்கு அவங்களோட பிக்ஸ் எல்லாமே ஒரு பக்கம் இருந்துட்டு இருந்திருக்கு. இப்ப ரீசெண்டா ஷகிலா மேம் இருக்காங்களே, அவங்களோட இன்டர்வியூல இவங்க கலந்துக்கிட்டாங்க. ஷகிலா மேம் ஒரு சில கேள்வி கேட்டாங்க. அதுல என்ன முக்கியமா கேட்டாங்கன்னா, நீங்க ஆன்லைன்ல விபச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, அச்சச்சோ அப்பெல்லாம் நான் எதுவும் பண்ணல, என் மனசுல அந்த வலி இன்னும் இப்பவும் இருக்கு, மோசமான உறவுல இருந்து இப்பதான் நான் வெளியில வந்தேன் என் நண்பரோட உதவியால. அதற்கு பின்னாடி நைட்லாம் எனக்கு நிறைய பேரு கால் பண்ணுவாங்க, என்ன அப்படியும் கூப்பிடுவாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் போய்கிட்டு தான் இருக்கு. எனக்கு சரியான வாய்ப்புமே இல்ல, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், எனக்கு பட வாய்ப்பு இப்ப எல்லாம் கிடைக்கிறது கிடையாது. அதனாலதான் நான் ரொம்ப ஹாட்டா கிளாமரா நிறைய பிக்ஸ நான் ஷேர் பண்ண ஆரம்பிச்சேன். அதை நான் இப்ப சேல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இதனால எனக்கு ஒரு சில அமௌண்ட்டுமே கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது ஷகிலா அவர்கள் ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. இந்த விஷயத்தை கேட்ட உடனே, நான் ஒன்னும் ப்ரான் பிலிம்லாம் பண்ணல, நான் நல்லா தான் இருக்கேன், ஒழுங்கா தான் இருக்கேன், சரியான மனுஷங்களை நான் இன்னும் பார்க்கல, அதனாலதான் இன்னை வரைக்கும் நான் மேரேஜும் பண்ணிக்கல, இப்போதைக்கு அந்த ஆசையும் என்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னு ரொம்பவே ஓப்பனா Kiran அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயம் சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. இத பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.